அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நமது அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு அல் குர்ஆனுடைய வசனங்களுடைய விளக்க உரை 10 நிமிடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருக்குர்ஆனின் விளக்கத்தை நாம் விளங்குவதன் மூலமாக வல்ல ரஹ்மான் இந்த மனித சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக அனுப்பியிருக்கிற இந்த அல் குர்ஆனுடைய மகத்துவம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். 1400 வருடங்களுக்கு முன்பாக இறக்கி அருளப்பட்ட இந்த அல் குர்ஆன் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பிறகும் அதனுடைய கருத்துக்களோ அதனுடைய பொருள்களோ கொஞ்சம் கூட சிதையாமல் அது சென்று கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. உலகம் அழிகின்ற வரை அதனுடைய கருத்துக்களையோ அர்த்தத்தையோ யாரும் சிதைக்க முடியாத அளவிற்கு அறிவியல் ஆய்வுகளும் அதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. கடந்த வாரங்களில் சில வசனங்களை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற வசனம் 13வது அத்தியாயம் 28வது வசனத்தில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை வல்ல ரஹ்மான் பதிவு செய்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அல்லதீன ஆமனு, யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டு இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ, வ தத்துமையுன்னு குலூபுஹும், அவர்களுடைய இதயங்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறது. எப்படி அமைதியாக இருக்கிறது என்றால், பி திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூர்வதன் மூலமாக அமைதியாக இருக்கிறது. அலா, நீங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளுங்கள், பி திக்ரில்லாஹி தத்மையுன்னுல் குலூப், அல்லாஹ்வை நினைவு கொள்வதன் மூலமாகத்தான் மனிதர்களின் உள்ளங்கள் அமைதி பெறுகிறது என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். திக்ர் என்றால் என்ன என்பதை அந்த மொழிக்கு உரிய இலக்கணத்தை சென்று பார்க்கும் பொழுது இரண்டு வகையான பொருள்களை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒன்று, அல்லாஹ்வின் பெயர்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. உதாரணமாக சுபான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சுபான் அல்லாஹி வபிஹம்திஹி, சுபான் அல்லாஹில் அஸீம். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த திக்ருகளை அதிகமாக நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதுக்கு பேர் திக்ரு தான். இதுக்கு பேர் திக்ரு, அல்லாஹ்வை நினைவு கொள்வது. இதற்கான நன்மைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். யார் ஒருவர் சுபான் அல்லாஹி வபிஹம்திஹி வ சுபான் அல்லாஹில் அஸீம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறாரோ அவருக்கு மறுமை நாளில் அந்த திராசில் அதிகமாக எடை காணப்படும். சுபான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபான் அல்லாஹில் அஸீம் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது, அது மாதிரி லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது அதுதான் சிறந்த திக்கராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹாக இருக்குமோ அவர்களுக்கு சொர்க்கம் கடமையாகிவிடும். அந்த அளவிற்கு உள்ளத்தின் அடித்தளத்தில் நம்பிக்கை பிறந்து விடும் என்று ரசூல் சொன்னாங்க. அது மாதிரி யார் ஒருவர் சுபான் அல்லாஹ் என்று சொல்லுகிறாரோ, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுகிறாரோ, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகிறாரோ அவர்கள் தர்மம் கொடுத்த நன்மை என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அது மாதிரி சொர்க்கத்தில் ஒரு மரம் நாட்டப்படுகிறது என்றெல்லாம் ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்துகிறது. இது ஒரு சப்ஜெக்ட், இது திக்ரு. இன்னொரு திக்கரை பற்றி அந்த அரபி இலக்கணத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நாம் செய்கிற காரியத்தில் அல்லாஹுவே நினைக்கிறது. நாம் செய்கிற எந்த காரியமாக இருந்தாலும் அந்த செயலில் அல்லாஹுவே நினைத்து பார்க்கிறது. உதாரணமாக நம் வாழ்நாளில் நடைபெறுகிற விஷயங்கள், ஏதோ ஒரு நமக்கு மனசுக்கு பிடிக்காத காரியம் நடந்து விட்டது என்று சொன்னால் அதற்காக மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இதை எனக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று நினைத்துக் கொள்வது, இதுவும் திக்கரு தான். திக்கரில் ரெண்டாவது வகை திக்கரு இது. அது மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் ஏற்படும் போதெல்லாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற பண்பு, அதுவும் திக்கரு தான். அது மாதிரி நாம ஒரு குடும்பத்தில் முடிவு எடுக்கும் பொழுது அந்த முடிவை இதை அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா என்று பார்த்து அந்த முடிவை எடுத்தல், இதுவும் திக்ரு தான். நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலையும் நான் செய்கின்ற காரியம் அல்லாஹ் சொன்னதாக இருக்கிறதா என்று நினைத்து பார்த்தல், இதுவும் திக்ரு தான். அதற்கு பிறகு பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்தை குறித்து வருந்தி அல்லாஹ்விடத்துல அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்து அழுது அல்லாஹ்விடத்தில் திரும்பி செல்லுதல், இதுவும் திக்ரு தான். அது பாவம் செஞ்சிட்டோம், ஆக செய்துவிட்டோமே என்று மனதின் உள்ளத்தில் அதை குறித்து வருத்தப்பட்டு இதை அல்லாஹ்வை தவிர என்னை யாரும் மன்னிக்க முடியாது என்று மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம் வர்றோமே, இதுவும் திக்ரு தான். இப்படி நம்மோடு பின்றி பிணைந்த, நம்முடைய செயல்பாடுகளோடு பின்றி பிணைந்த விஷயம் திக்ரு என்று கருதப்படுகிறது.
அப்ப ஒன்று வாயால் சொல்லுகிற திக்ரு, இன்னொன்று செயல்பாட்டில் நடைமுறைப்படுத்தும் போது நினைக்கிறது, அல்லாஹ்வை நினைக்கிறது, இதுவும் திக்ரு. அப்ப ஏன் இஷ்டத்துக்கு இந்த உலகத்துல வாழ முடியாதுன்னு நினைக்கிறோமா இல்லையா? நாம் செய்கிற எல்லா காரியங்களிலுமே ஏன் இஷ்டத்துக்கு இந்த உலகத்துல வாழ முடியாது, அல்லாஹ் சொன்ன மாதிரி தான் வாழ்ந்தாக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உள்ளத்துல ஏற்படுத்துறோம்ல, இதுவும் திக்ரு தான். இப்படி அந்த வெளிப்படையாக சொல்லுகிற வார்த்தையையும் சொல்ல வேண்டும். இன்னொன்று, நம்முடைய வாழ்நாளில் நடைபெறுகிற அந்த செயல்களை அல்லாஹ் சொன்னதாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வாழுகின்ற முறை, இதுவும் திக்ரு. அப்ப இது ரெண்டையும் பின்னி பிணைந்து நம்முடைய வாழ்க்கை உலகில் எடுத்துக்கிறோம்ல, இப்படி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் உள்ளத்தில் அமைதி ஏற்படுகிறது என்று அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார். அமைதி என்றால் மன அழுத்தம் இருக்காது. மன அழுத்தம்னா என்ன? நம் வாழ்நாளில் நடைபெறுகிற விஷயத்தை நினைத்து கவலைப்படுறது, கவலைப்பட்டு அதற்காக வருந்தி கொண்டு அதற்கு பிறகு அந்த செயலை செய்யாமல் இருக்கிறது, முயற்சி செய்யாமல் ஒரு இடத்துல உட்கார்ந்து போயிடுறது. இதனால தான் வந்து மைண்ட் அஃபெக்ட் ஆகிறது. பல பேர்களுக்கு இழப்பு ஏற்படுகிற போது மைண்ட் அஃபெக்ட் ஆகிடுது. அவங்களுக்கு நான் என்ன செய்ய போறேனோ என்ற ஒரு கவலை உள்ளத்தில் ஏற்படுகிறது. அதுக்கு தான் அல்லாஹ் இங்கே சொல்றான், அலாபி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உங்களுக்கு அஃபெக்ட் ஆகிற மாதிரி ஏதாவது விஷயம் நடைபெறும் போதெல்லாம் உங்கள் உள்ளத்துல மன அழுத்தம் ஏற்படுகிறது. அந்த மன அழுத்தத்தை சரி செய்வதற்கு யாராலும் முடியாது. அந்த மனநல வைத்தியர்கள்லாம் முடியாது. சும்மா கவுன்சிலிங் என்ற பெயரை போட்டு விசாரிப்பாங்களே தவிர அவர்களெல்லாம் குணப்படுத்த முடியாது. நீ என்ன நினைக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த நேரத்தில் நமக்கு ஏற்படுகிற அந்த விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறான், அல்லாஹ் இதை போக்குவான் என்ற ஒரு உறுதியான எண்ணத்தோடு நாம் வாழ்றோமே. அப்படி இருக்கும்போது மன அழுத்தம் ஏற்படாது. இதுதான் திக்ரில்லா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்றைக்கு வந்து பல்கலைக்கழகங்கள்ல, மிகப்பெரிய பல்கலைக்கழகங்களை இதை ஆய்வு செய்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மருத்துவ உண்மையை அல்லாஹ் அன்று பதிவு செய்கிறான். இன்றைக்கு வந்து பல வளர்ந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி ஆய்வு செய்கிறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாதவர்களுடைய அவங்களை பற்றி ஆய்வு செய்கிறாங்க. இப்படி ஆய்வு செய்து ரிப்போர்ட் எடுக்கும்போது யாரெல்லாம் அல்லாஹ்வை நினைத்து தங்கள் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளம் வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்குது எப்பொழுதுமே. அவர்களுடைய அந்த எல்லா விஷயங்களுமே அந்த மைண்ட் ரீதியான விஷயங்கள் அவன் ஆய்வு செய்து கண்டுபிடிக்கிறான் இல்லையா? அந்த நரம்பியல் ஆய்வாளர்கள், நரம்பியல் டாக்டர்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையா? அப்போ அவங்க கண்டுபிடிச்சு சொல்கிறாங்க, யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ் இதை ஏற்படுத்தியிருக்கிறான் என்று நினைத்து மீண்டும் அல்லாஹ் பக்கம் இணைகிறார்களோ அவர்களுடைய அந்த நரம்பியல் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக எப்பொழுதுமே இருக்கிறது. இன்னொரு சாரார் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்ளவில்லை, மாறாக எது நடந்தாலும் பதற்றம் படுகிறார்கள். அவர்கள் இதற்கு பிறகு நான் என்ன செய்ய போகிறேனோ என்று கவலைப்படுகிறார்கள். இதனால் வந்து தற்கொலை பண்ணிக் கொள்கிறார்கள். அதற்கு பிறகு தங்களை தாங்களே அவர்கள் வந்து நஷ்டப்படுத்திக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் ஆய்வு செய்து பார்த்து ஒரு மிகப்பெரிய ரிசல்ட் அவங்க கொடுத்துருக்கிறாங்க. ஜெர்மனை சேர்ந்த விஞ்ஞானிகள், அமெரிக்காவை சேர்ந்த விஞ்ஞானிகள், இன்னும் பல நரம்பியல் சம்பந்தப்பட்ட ஆய்வாளர் டாக்டர்கள்லாம் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க உலக மக்களுக்கு.
அல்லாஹ்வோடு, அதாவது கடவுளோடு, அவங்க ஆய்வுப்படி கடவுளோடு யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறதோ அவர்களுடைய உள்ளங்கள் ஒருபொழுதும் மன அழுத்தத்தை உண்டாக்குவதே கிடையாது. ப்ரெஷர் வரதில்லை அவங்களுக்கு. மாறாக யாராருக்கெல்லாம் அந்த தொடர்பு இல்லையோ அவர்களுக்கெல்லாம் மன அழுத்தம் ஏற்பட்டு தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் வேறு விதமாக அவர்களுடைய உள்ளம் வந்து செயல்படுகிறது. இதனால் அவர்கள் வந்து பாதிக்கப்படுகிறார்கள். இதனால் தான் வந்து மைண்ட் அஃபெக்ட் ஆகி பைத்தியங்களாகவும் ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே எல்லாம் பார்க்குறோமே இல்லையா? இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் இதுதான், அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒன்று பாதிச்சிருக்குது. அந்த பாதிப்பு என்னவென்று அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கினால் இந்த மன அழுத்தம் ஏற்படாது என்று சொல்லி அவர்கள் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். இந்த 13வது அத்தியாயம் 26 8வது வசனத்துல என்ன சொல்றான் அல்லாஹ்? எந்த நேரத்திலும் நீங்கள் உங்கள் வாழ்நாளில் ஏற்படுகிற எல்லா விஷயங்களின் போதெல்லாம் என்ன நினைத்துக் கொள்ளுங்கள். எப்படி என்ன நினைக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு மேட்ரு இல்லை. முதல் சப்ஜெக்ட் இந்த உலக வாழ்க்கை என்பது பெரிய மேட்ருலாம் கிடையாது. நமக்கு குறிப்பிட்ட அளவு வந்து வாழ்வதற்காண்டி அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அந்த வாழ்நாளில் வந்து எது வேணாலும் நடக்கும், அது எப்போ வேணாலும் நடக்கும். அது வந்து நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்முடைய வாழ்க்கை வந்து சுமூத்தாக தான் போகணும்னு அவசியமெல்லாம் இல்லை. அல்லாஹ் நாடினால் எது வேணாலும் நடக்கும் என்ற அந்த உறுதியை முதல்ல உள்ளத்தில் வைக்க சொல்கிறான் அல்லாஹ். எது வேணாலும் நடக்குமா அசாபமின் முசீபத்தில் இல்லா இதுன்னு இல்லா குர்ஆன் வசனம் இது. உங்களுக்கு ஏற்படுகிற எல்லா விஷயமே அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்படுகிறது என்ற எண்ணத்தை முதல்ல உள்ளத்தில் வந்து போடுங்க. அப்படி போட்ட பிறகு என்னன்னாக்கா உள்ளம் வந்து ஒரு தத்தளிக்காது. எது எதிர்பார்த்தவர்களாக இருக்கும். ஆமாம் அப்படிதான் நடக்கும். ஒய்ஃபு மௌத்தாயிட்டாரா? ஆமாம் அப்படிதான் நடக்கும். பாப்பா மௌத்தாயிட்டாரா? ஆமாம் என்ன இல்லை என்ன இல்லை ராஜீவன் நஷ்டம் ஏற்பட்டுச்சு, ஆமாம் அப்படிதான் நடக்கும். லாபம் ஏற்பட்டுச்சா? அப்படிதான் நடக்கும். அப்போ எதை குறித்துமே ஒரு கவலைப்படாத உள்ளம் உள்ளத்தின் அடித்தளத்தில் வந்துவிடும். எப்பொழுது என்று சொன்னால் அல்லாஹ்வே நினைக்கும் பொழுதுதான். அல்லாஹ்வை நினைக்காம என்னால் நடக்கிறது என்ற எண்ணம் நமக்கு வந்துருச்சுனாலே நம்ம பரிதவிக்க ஆரம்பிச்சிருவோம். என்னால் தான் எல்லாம் நடக்கிறேன்னு யாராலும் நினைக்கிறார்களோ பரிதவிப்படும் உள்ளத்துல. ஆனால் அல்லாஹ் சொல்றானே, நீ இல்லைன்னாலும் நடக்காது, நீ இல்லைன்னா இன்னும் சூப்பராக நடக்கும். நம்மள்ட்ட சில பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்னாக்கா, நான் இல்லைன்னா இந்த விஷயம் எப்படி நடக்கும், நான் போயிட்டாருன்னா எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை உள்ள போட்டுக்கிறது, கவலைப்படுறது. அல்லாஹ் சொல்ற, நீ வந்து ஒன்றை நம்பாத, படைத்தவனாகிய என்ன நம்பு, என் மேல நீ வந்து தவக்கல்த்து வை. அப்படி தவக்கல்த்து வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னாக்கா, எது நடந்தாலும் என்னால் நடக்கிறது என்ற எண்ணம் உனக்கு உள்ளத்துல வந்துடும். அதுக்கு பிறகு நீ ஒன்றை நம்ப மாட்ட. அப்ப பெரும்பாலான மனிதர்களுடைய நிலைமை இன்றைக்கு என்னவென்று சொன்னால், தன்னை நம்பி தான் இல்லை என்று சொன்னால் இந்த காரியமே நடக்காது என்று நினைத்துக் கொண்டிருக்கிற காரணம் தான் மன அழுத்தத்துக்கு காரணம். அந்த மன அழுத்தத்தை போக்க வேண்டும் என்றால் நான் இல்லை என்று சொன்னாலும் அது நடக்கும்.
உலகம் அழிகின்றவரை அல்லாஹ் அதை நடத்துவான். என்னுடைய போஸ்டுக்கு வேற ஆளை கொண்டு வருவான். அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, சமுதாய தலைவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அந்த செயல் நடைமுறைப்படுத்திக் கொண்டே இருக்கும். அது அல்லாஹ்வால் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும். நம்மை வந்து இப்போ கருவியாக அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதன் காரணத்தினால தான் நம்ம குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகள், நம்முடைய சந்ததிகள் ஏற்படுகிற பிரச்சனைகள், நமக்குள் ஏற்படுகிற பிரச்சனைகள், அப்படி ஏற்படுகிற பிரச்சனைகள் போதெல்லாம் நீங்கள் அல்லாஹ்வே முழுமையாக நினைத்து பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே புரிய ஆரம்பித்து விடும். அதன் காரணத்தினால் மன அழுத்தம் ஏற்படவே ஏற்படாது என்று சொல்லி ஒரு சூப்பர் விஷயத்தை அல்லாஹ் இங்கே சொல்லுகிறான். இன்றைக்கு வந்து ஆய்வு மூலமாக கண்டுபிடித்து அதை நிரூபித்து இருக்கிறார்கள். அன்றைக்கு சஹாபாக்கள் அதை சொன்னதை அப்படியே நம்பி அல்லாஹை நினைத்து கொண்டே இருந்தார்கள். தங்கள் வாழ்நாள் நடைபெறுகிற எல்லா விஷயங்களும் அல்லாஹ் நடத்துகிறான் என்று நம்பினார்கள். அதன் காரணத்தினால் எதை குறித்து அவர்கள் கவலைப்படவில்லை. அல்லாஹ்வை முழுமையாக நம்பி நம்பிக்கை வைத்த காரணத்தினால் மனம் அழுத்தம் ஏற்படவில்லை. அதன் காரணத்தினால் தங்களுடைய வாழ்க்கையை ஈஸியாக அவங்க பாஸ் பண்ணி அவர்கள் வந்து அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக அல்லாஹ் வாக்களிக்கிறார். அந்த நிலைமையை இன்ஷா அல்லாஹ் நாமும் பெற வேண்டுமானால் நமக்கு ஏற்படுகிற எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை முழுமையாக நம்பி அவன் மீது ஆதரவு வைத்து அல்லாஹ்வை நினைத்து கொண்டு வாழுகிற வாழ்க்கை முறையை நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இது ரெண்டு வகையாக நான் சொல்லியிருக்கிறேன். ஒன்று, திக்கரை அதிகமாக செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் பெயரை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இன்னொன்று, நம் வாழ்நாளில் நடைபெறுகிற அந்த விஷயங்களின் போது அல்லாஹ்வை நினைத்து அவன் பக்கம் திரும்பிவிட வேண்டும். அதுதான் மன அழுத்தம் வராததற்கான மருந்து என்பதை விளங்கி செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.